ஸ்ரீ குருப்யோ நமக. கற்பெனப்படுவது சொல் திறம்பாமை. கற்பெனப்படுவது சொல் திறம்பாமை. இது ஔவையின் கொன்றைவேந்தன் வாக்கு. இங்கு ஔவை கற்பெனப்படுவதை உடல் மற்றும் மனம் சார்ந்தவையாக அல்லது பெண்பாலருக்கு மட்டுமே உரித்ததாக குறிப்பிடாமல் சொல்லுக்கு மட்டுமே உரித்ததாக குறிப்பிடுகிறார். கற்பெனப்படுவது சொல் திறம்பாமை என்று சொல்லுக்கு மட்டுமே உரித்ததாக குறிப்பிடுகிறார். அதாவது சொல் என்பது ஐம்புலன்களின் ஐயுணர்வான எண்ணங்களின் வெளிப்பாடே ஆகும். ஐம்புலன்களின் ஐயுணர்வான எண்ணங்களின் வெளிப்பாடே ஆகும். இஃது வாய்மை உடையதாக, எக்காலத்தும் மாறாததாக, திரும்பி பெற முடியாத திறன் கொண்டதாக இருத்தல் வேண்டும். வாய்மை உடையதாக, எக்காலத்தும் மாறாததாக, திரும்பி பெற முடியாத திறன் கொண்டதாக இருத்தல் வேண்டும். இத்தகைய சொல் திறன் உடையவர்கள் யாராயினும் எவராயினும் அவர்கள் சொல்லின் செல்வர்களே ஆவார்கள். இத்தகைய சொல் திறம்பாமையே அவர்களுக்குள் கற்பெனும் சக்தியாக உருவெடுத்து அத்தகையவர்களை அரணாய் இருந்து காக்கின்றது என்னும் பொருள்பட ஔவை இதை நமக்கு வழங்கியுள்ளார். கற்பெனப்படுவது சொல் திறம்பாமை என்று. இதற்கு எடுத்துக்காட்டாக நாம் பெரிய புராணத்தில் திருநீலகண்டர் நாயனார் வாழ்க்கை வரலாற்றை எடுத்துக்கொள்ளலாம். அவர் ஒரு நாள் பரத்தையின் இல்லத்திற்கு சென்று வந்ததின் காரணம், அவருக்கும் அவர்தம் மனைவியாருக்கும் இடையில் பிணக்கு உருவாக, அவருக்கும் அவர்தம் மனைவியாருக்கும் இடையில் பிணக்கு உருவாக, அவரது மனைவியார் நீர் எம்மை தீண்டுவாராயில் திருநீலகண்டம், நீர் எம்மை தீண்டுவாராயில் திருநீலகண்டம், திருநீலகண்டம் என்று ஆணையிட்டார். அதை கேட்ட நாயனார் பரமசிவனுடைய திருநீலகண்டத்திலேயே தாம் வைத்த பக்தி குன்றாத வண்ணம், பரமசிவனுடைய திருநீலகண்டத்திலே தாம் வைத்த பக்தி குன்றாத வண்ணம், அம்மையாரை அம்மனைவியாரை தொடாமல், தம் மனைவியாரை தொடாமல் நீங்கி, இவர் எம்மை பன்மையாக சொன்னதனால், இவர் எம்மை பன்மையாக சொன்னதனால் இவரை மாத்திரமன்றி மற்ற பெண்களையும் நான் மனதினால், மற்ற பெண்களையும் நான் மனதினால் நினைத்தலும் செய்யேன் என்று உறுதி கொண்டார். இது திருநீலகண்டத்தின் மீது ஆணை என்று உறுதி கொண்டார்.
இத்தகைய சொல் திறனை அவர் இறுதி வரை, அதாவது அவர்களது இளமை பருவம் கடந்து முதுமை முடியும் வரை வெளி உலகம் ஏதும் அறியாது, முக்கியமாக வெளி உலகம் ஏதும் அறியாது, இருப்பினும் தான் சொன்ன சொல் திறன் குன்றாமல், சொல்லை திரும்பப் பெறாமல், வாய்மை மாறாமல் இவ்விருவரும் திருநீலகண்டரும் நாயனாரும் அவர் தம் மனைவியாரும் இறைவன் சாட்சியாக தம் சொன்ன சொல்லை கடைபிடித்து வந்ததின் காரணம் அதுவே அவர்களுக்குள் கற்பென்னும் சக்தியாக இருபாலருக்கும் கற்பென்னும் சக்தியாக உருவெடுத்து இறையருள் என்னும் அரணை நல்கியது என்பதாக ஔவை மேலே சொன்ன கற்பெனப்படுவது சொல் திறம்பாமை என்னும் கொன்றைவேந்தன் வாக்குக்கு இவர்களுடைய வாழ்க்கை வரலாறை உதாரணமாக எடுத்துக்கொண்டால் பொருள் நன்றாக விளங்கும். ஸ்ரீ குருபியோ நமக.